காவிரி ஆற்றின் கிளை பாசன வாய்க்காலில் அதிகளவு தண்ணீர் திறந்துவிடப்பட்ட நிலையில் முறையாக தூர்வாராத காரணத்தால் நூறு ஏக்கரில் தண்ணீர் புகுந்து மரவள்ளி சாகுபடி பாதிப்பு பெரும் நஷ்டத்தை சந்தித்த விவசாயிகள் இழப்பீடு வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர் மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார் கோவில் ஒன்றியம் ஆறுபாதி மேட்டிருப்பு விலநகர் ஏரிக்கரை ஆகிய பகுதிகளில் சுமார் இருநூறு ஏக்கர் பரப்பளவில் மரவள்ளி கிழங்கு பயிர் சாகுபடி செய்யப்பட்டுள்ளது ஒரு வருட பயிரான மரவள்ளி கிழங்கு நடவு செய்யப்பட்டு ஐந்து மாத காலம் ஆகின்றது இந்த நிலையில் காவிரியின் கிளைப்பாசன வாய்க்காலான சத்தியவாணன் வாய்க்காலில் திடீரென்று அதிக அளவு தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது மேலும் வாய்க்கால் சரிவர தூர்வாராத காரணத்தால் வாய்க்கால் தண்ணீர் மரவள்ளி கிழங்கு சாகுபடி செய்துள்ள புகுந்தது காரணமாக இளம் மரவள்ளி கிழங்குகள் அழுகும் நிலை ஏற்பட்டுள்ளது முதலீடாவது என்ற நிலையில் ஐந்து மாதத்திலேயே பயிர்களை விவசாயிகள் அறுவடை செய்து குறைந்த விலைக்கு விற்பனை செய்து வருகின்றனர் ஏக்கருக்கு முப்பது முதல் ஐம்பதாயிரம் ரூபாய் வரை செலவு செய்த நிலையில் விவசாயிகள் பெரும் நஷ்டத்தை சந்தித்துள்ளனர் கணக்கெடுப்பு நடத்தி பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர் கிராமம் என் பேர் சேகர் நான் ஒரு ஏக்கர் அளவுக்கு மரவழி சாகி செய்திருக்கேன் வெகு காலமாக செய்து கொண்டு இருக்கேன் இந்த ஆண்டு முன்னறிவிப்பு நின்றி சத்தியவான அதிக அளவு தண்ணீர் திறந்து விட்டார்கள் விட்ட காலத்தினால் கிழங்கு ஃபுல்லாமே தண்ணி கொண்டு போயிடுச்சு இதோட செலவு கிட்டத்தட்ட நாங்கள் அம்பாய் நிறைய பண்ணிருக்கோம் இதேமாரி எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது ஏக்கருக்கு காவிரி படுகையில் உள்ளதும் இங்கே உள்ளதும் தண்ணி ஏறி போய்ட்டுது இதே நம்பி நாங்கள் வாழ்வாதாரமாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் வேறு எங்களுக்கு பொருளாதார வசதியும் இது தான் எங்களுக்கு அரசு இதை பார்த்து எந்த நிவாரணம் வேணும் பார்த்து செய்து கொடுக்கணும்